நீங்கள் T N P S C group four exam எழுதியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான குட் நியூஸ் தான் இது. Hi hello government officers, welcome to daily five minutes study. First time channel பார்க்குறீங்கன்னா மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ஃப்ரீ நோட்ஸ் இருக்குது, அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் ஃபோர் பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிற டைட்டில் இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் இருந்து காலி இடங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதால் ஜூன் மாதம் நடத்தப்பட்ட குரூப் ஃபோர் தேர்வுக்கான பணியிடங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஓவரால் கட் ஆஃப் மதிப்பெண்ணுமே குறையும்னு சொல்லப்படுது. இது வந்து T N P S C மெம்பருமே அவரோட எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். ஸோ இன்றைய செய்தியில் குரூப் ஃபோர் பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிற இந்த தமிழோட ஆர்டிக்கலுமே அவர் வந்து பின் பண்ணியிருந்தார். இப்போ அந்த ஆர்டிக்கல் என்ன டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். காலி பணியிடங்கள் அதிகரிக்கிறத பற்றி இந்த தமிழில் டீட்டெயில் ஆர்டிக்கல் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் இருந்து காலியிடங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதால் ஜூன் மாதம் நடத்தப்பட்ட குரூப் ஃபோர் தேர்வுக்கான பணியிடங்கள் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் கட் ஆஃப் மதிப்பெண்ணும் குறைய வாய்ப்புள்ளது. வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்ட்ரா பத்தாயிரம் பேத்துக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறப்ப கட் ஆஃப் கண்டிப்பாக குறையும். தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், நேர்முக உதவியாளர் போன்ற பதவிகளில் காலியாக உள்ள ஆறாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு இடங்களை நிரப்புவதற்கு கடந்த ஜூன் மாதம் குரூப் ஃபோர் தேர்வு நடத்தப்பட்டது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட காலி இடங்களுடன் தேர்வு முடிந்த பிறகு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி கூடுதலாக நானூற்றி எண்பது பணியிடங்கள் சேர்க்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து தற்போது மொத்த காலி இடங்களின் எண்ணிக்கை ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதாக உயர்ந்துள்ளது. முதலில் தேர்வு முடிவு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் அக்டோபர் மாதமே தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டது. T N P S C தலைவர் மாறினதுக்கப்புறமா, தலைவர் அப்பாயிண்ட் பண்ணதுக்கப்புறமா அக்டோபர் மாதமே வெளியிடுங்கிற அறிவிப்பு வெளிவந்தது. தற்போதைய விடைத்தாள் மதிப்பீடின் இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஸோ ஆப்வியஸாக அக்டோபர் வந்துருச்சு. ஸோ சீக்கிரமாக வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. பத்தாயிரம் காலி பணியிடங்கள் குரூப் ஃபோர் தேர்வு அடுத்த மாதம் வெளியிடப்பட உள்ளது. குரூப் ஃபோர் கேடரில் உள்ள பதவிகள் அரசின் பல்வேறு துறைகளில் இருந்து தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளன. ஏற்கனவே நடத்தப்பட்ட ஒரு தேர்வில் அறிவிக்கப்பட்ட காலி இடங்களின் எண்ணிக்கையை தேர்வு முடிவுகள் வெளியாகும் நாள் வரையில் அதிகரிக்க முடியும். அதேபோல் அத்தேர்வில் குறிப்பிட்ட கல்வி தகுதியுடைய வேறு பதவிகளுக்கான காலி இடங்கள் வந்தாலும் அவற்றையும் சேர்க்க முடியும். அந்த வகையில் குரூப் ஃபோர் தேர்வுக்கான பணியிடங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும். எத்தனை இடங்கள் வரும் என்பதை தற்போது குறிப்பிட்டு சொல்ல முடியாது, இவ்வாறு அதிகாரி கூறியுள்ளார் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏறத்தாழ பத்தாயிரம் காலி பணியிடங்கள் வரலாம் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. அண்மையில் நடந்து முடிந்த குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ முதல்நிலை தேர்வுக்கான முடிவுகள் டிசம்பரில் வெளியாக இருக்குது. குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏக்கான தேர்வுகளுமே காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ எக்ஸாமில் எவ்வளோ வேகன்சிஸ் வரை இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற உங்களோட ப்ரிடிக்ஷனை கமெண்ட் பண்ணிவிடுங்க. I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.